என்னங்க பாத்துங்க, கீழே கீது விழுந்துடாதீங்க.
ஆ அதெல்லாம் விழ மாட்டேன், பத்திரமா புடிச்சுக்குங்க.
அண்ணி, நம்ம போனோம்ல அந்த கடையிலேயே சேரெல்லாம் இருந்துச்சு அண்ணி. ஆமாங்க, நானும் சேர் பார்த்தேன். காசு இருந்திருந்தா ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு சேர் வாங்கிட்டு வந்திருக்கலாம். ச்சே, மறந்துட்டோம் பாருங்க. யாராவது வந்தாலும் பாயை விரிச்சு, அதுவும் நம்ம படுக்கிற பாயை விரிச்சு தான் உட்கார வைக்கிறோம். இந்த சேரு அது இதுன்னு வாங்கி போட்டோம்னா தான் ஆகும். நாலு பேர் வந்தால் போனால் உட்கார வைக்கிறதுக்கெல்லாம். இல்லைன்னா பாருங்க, பானையை ஏறி போட்டு நின்றுக்கிட்டு இருக்கோம். உடஞ்சதுன்னா அம்புட்டு தான்.
ஆ சரி சரி மகா, எல்லாம் ஒவ்வொன்றா வாங்கிக்கலாம்.
அண்ணே, ஃபேன் சுவிட்ச் போடவா?
இரு இரு, நான் முதல்ல இதை பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் டைட் பண்ணதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
எப்படியோ அந்த ஒயரிங் அண்ணா ஒயரில் சேர்த்து விட்டுட்டு போனாரு. இல்லைன்னா இன்னைக்கு சிரமம் தானேங்க.
ஆ ஆ வேலை முடிஞ்சிருச்சு, பிடிச்சிக்கோங்க, இறங்கிக்கிறேன். போட்டுட்டேன், ஆடலை. சரி ஃபேனை போட்டு பார்த்தா தான் என்னன்னு தெரியும்.
அண்ணே அண்ணே சுவிட்ச் நான் போடவா நான் போடவா?
இருங்க இருங்க, நான் போடுறேன், அப்புறம் நீங்கள் போடலாம்.
ஐயா, ஜாலி ஜாலி ஜாலி, நம்ம வீட்டுக்கு ஃபேன் வந்துருச்சு. ஃபேன் சூப்பரா ஓடுது. என்ன சுகம் என்ன சுகம், அடடடடடா, சூப்பரா காத்து வருது. இங்க பாத்தீங்களா இவளுக்கு கொழுப்ப. அண்ணி இங்க வாங்க, நீ படுங்க, சூப்பரா காத்து வருது. ஏ ராத்திரிக்கு வேர்க்குன்னு எந்த கவலையும் இல்ல, நம்ம வீட்டுக்கு ஃபேன் வந்தாச்சு. இன்னும் அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க, இங்க வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நல்லா காத்து வருதுங்க, நல்லா சில்லுன்னு இருக்கு.
ம்.
ஹம், ஊர் முழுக்க எல்லாத்துக்கிட்டையும் வாயை கொடுத்து வாங்கி கட்டுறதே உனக்கு வேலை பொழப்பா போச்சுமா. ஹம், மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை என்ன, கடைசியில உன்னைய மஞ்ச பத்து போடுற பரம்பரையே ஆக்கி போட்டாங்க போ.
ஏய், ஏற்கனவே நொந்து போய் இருக்கேன்டா, நீ வேற கம்முனு போடா.
இல்லம்மா, சனீஸ்வரர் பயிற்சி ஆரம்பிச்சிருச்சுன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். சொன்ன உடனேயுமே வேலை காட்டுதேம்மா.
ஏய், வெந்த பொண்ணுல வேலை பார்க்காம நீ மஞ்சளை மட்டும் போட்டுட்டு போடா. ஆத்தாடி ஆத்தா, எப்படியோ அவன் கையில குச்சி கிடைச்சது, அதோட சந்தோஷம். இந்நேரத்துக்கு அருவா கிருவா ஏதாவது கிடைச்சிருந்துச்சு இன்னைக்கு குத்துயிரும் கொலையுருமா ஆஸ்பத்திரியில தண்டை நான் கடந்திருப்பேன். அம்மா என்ன வலி வலிக்குது, ஐயோ.
இதுக்கு தாம்மா சொல்றது, வாய விடாத வாய விடாதுன்னு சொன்ன கேக்குறியா? எப்படியோ ஒண்ணுமா, இந்த வீட்டுல உன்னைய அடி போடும்போது நான் இல்ல.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, நீ அடி போடும்போது நான் இருந்து அதை தட்டி கேட்க நான் வந்து அவர் என்னை தூக்கி போட்டு மிதிச்சு வாயிலே உலக்க குத்தி இருந்தாரு. அவளைத்தான் பன்னெண்டாவது பரீட்சைக்கும் பெப்பப்ப, பன்னெண்டாவது கிளாஸுக்கும் பெப்பப்ப, அதுக்கப்புறம் ஊன்னு சங்கு ஊதிக்கிட்டு போக வேண்டியதுதான்.
எப்படியோ தப்பிச்சிட்டேன். எந்த கடவுள் வந்து என்னை காப்பாத்தினாரோ.
மொத்தத்துல எந்த பயலை பெத்தாலும் அவன் அவன் அவனைத்தான் பார்க்கறானுங்களே தவிர பெத்தவளை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. சை,
ஏம்மா இப்போ கெட்டதுலயே ஒரு நல்லதுமா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, இந்நேரத்துக்கு சரவணன் சரவணன் பொண்டாட்டி எல்லாம் இங்க வந்திருக்கும் போது உன்னை வெளியே இழுத்து போட்டு அடி வச்சு கும்மி இருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கிறது?
என்ன ஆயிருக்கும்? என் மருமவளுக்கு என் மேல யாராவது கையை வச்சா தாங்குமாடா? கையை ஓங்கன கையை அப்படி முறிச்சு அடுப்புல வச்சிருவாடா. சம்மந்திக்காரர் மட்டும் பார்த்தாரு, இவன் ஓங்கன கையில ஒரே போடு ஒரே போட்டுல பொட்டுன்னு போய் சேர்ந்திருப்பான்டா.
நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமாமா. அவங்க சொன்னதை மறந்துட்டியோ?
என்னதுடா?
இந்நேரத்துக்கு இந்த சரவண பயலுக்கு கல்யாணம் ஆன விஷயம், அந்த புள்ள கர்ப்பமான விஷயம், அது கலைஞ்ச விஷயம், அந்த புள்ள சாவ போன விஷயம்னு மொத்த விஷயமும் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும்.
அடே ஆமாண்டா, எப்படியோ அவங்கள வரும்போது நான் கூட்டிக்கிட்டு வரல, கூட்டிக்கிட்டு எதுவும் வந்திருந்தேன் அவ்வளோதான், இன்னையோட மொத்த சோழியை முடிச்சு போயிருக்கும்டா. அம்மாடி அம்மா, எந்த சாமி புண்ணியமோ என்னை காப்பாத்திருச்சு. இல்லைன்னா இவன் வாயால வழக்க குத்துனா அவன் ஒரே போட கண்ணெடுத்து போட்டு தள்ளியிருப்பான்.
எம்மா, சனீஸ்வரர் பார்வை ரொம்ப தாக்கம் அதிகமா இருக்குமா. தலையில அருவா தொங்கிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் அசைஞ்சாலும் தலைக்குள்ள இறங்கிருமா. பார்த்து சூதானமா இருமா. யாராவது வந்து சொருகிற போறாங்க.
இனிமே அவ நம்ம கிட்டயும் நம்ம பிள்ளைகிட்டயும் ஏதாவது உரண்டை இழுப்பா, கொடுத்த அடி மரண அடி. இனிமே நம்ம பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டா.
ஆமாங்க, நீங்க பண்ணினதுதான் சரி. எப்பயும் போனா போது போனா போது விடுங்க விடுங்கன்னு நானே சொன்னேன். இந்த தடவை தான் அதான் நான் உங்களை தடுக்கவே இல்லை.
பொம்பளை புள்ளைய அவன் அவன் பெத்து வளர்த்து அதை கரை சேர்க்கறதுக்குள்ள எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இவன் ஏதோ ஆம்பளை பையனை பெத்து வச்சுக்கிட்டு படுற இது இருக்கே, அம்மாடி அம்மா தாங்க முடியல. நான் பணக்காரி நான் பணக்காரின்னு அப்படியே காலை தரையில இறங்க மாட்டேங்குதே. ம் இவ காசு பணத்தை வச்சுக்கிட்டு என்னமோ நம்ம தொண்ணாந்துக்கிட்டு போற மாதிரில பேசுறா. இனி இருக்கு அவளுக்கு பாக்குற ஒவ்வொரு நிமிஷமும் எங்க கண்ணுல சிக்கினாலும் சரி வச்சு செஞ்சு விட்டுறேன் இரு.
ஏங்க, இவன் மட்டும் இல்ல, அந்த எலும்பு கூடு பையன் இருக்கான்ல, அவனுக்கு நாலு போடு போடணும். அவனும் தான் நக்கலா பேசினானாமா.
அவன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. ம் ம் அவன் எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு சொல்றதை எழுதி வச்சுக்க, அந்த வீட்டுக்கு புழுக்க வேலை பார்த்துக்கிட்டு என் புள்ளைக்கு செஞ்ச பாவத்துக்கு அவன் கண்ணீர் விட்டு கதறல. நான் சங்கர் கிடையாது.
அவன்லாம் படுவாங்க. ஏதோ இப்ப நல்லா இருக்கிறான்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் செஞ்ச பாவத்துக்கு கடவுள் நின்று கூலி கேட்டே ஆகணும். அதான் சொல்வாங்கல்ல, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு. தெய்வம் கேட்காமையே போயிட போகுது.
ஏமாடி வித்யா, வித்யா.
அப்பா சொல்லுங்கப்பா.
என்னம்மா அப்பா எதுவும் பண்ணிட்டேன்னு உனக்கு எதுவும் வருத்தமா கோவமா?
இல்லைப்பா, தேவையில்லாத பிரச்சனை எதுக்குன்னு தான்.
பிரச்சனை பண்ணணும்டி, பண்ணணும். கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும். வாயை மூடிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, இவளுக மாதிரி ஆளுங்களாம் நம்மள ஏறி கணங்கான ஆரம்பிச்சிருவாளுக. இன்னைக்கு போட்ட போல இனிமே உன் பக்கமா திரும்பி வருவா, உன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். அப்ப இல்லாத புள்ளனா யாரு என்ன பேசலாம், எது வேணாலும் பண்ணலாம். அப்ப உள்ள புள்ளடி உனக்கு ஆத்தாவும் அப்பனும் நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம், ரெண்டு தூணு கணக்கா. எங்களை மீறி தான் எதா இருந்தாலும் ஒன்ன தேடி வரும். நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம். ம் ம்
அடுத்த ஒரு ஜென்மத்துல நீங்க என் புள்ளைய பொறக்கணும், உங்ககிட்ட பெற்ற கடனை நானும் தான் அடைக்கணும்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? தூங்கலையா?
ஆ, தூங்கணும் தூங்கணும். இந்த அரிசியை புடச்சி வச்சுட்டா காலையில் உல வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த நேரத்தில் இந்த கல் மண்ணெல்லாம் பொறுக்கிட்டு கிடக்கணும்ல.
சாயங்காலம் இருந்து வந்த உடனேயுமே இந்த வேலையை பார்த்துருந்தா இப்ப நேரங்களமா படுக்கலாம்ல. வந்தோடனே டிவியை போட்டுக்கிட்டு இந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க, அப்புறம் எப்படி இருக்கும்?
இதை சொல்கிறதுக்கு தான் எந்திரிச்சுக்கிட்டு வந்தீங்களோ? நீங்கள் படுத்து தானே இருந்தீங்க.
ஆளை காணமே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் பார்க்க வந்தேன்.
நான் என்னத்த பண்ணுறேன், இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போய் பாடுங்க. இந்தா இதை எடுத்து வச்சுட்டு வரேன்.
பகல்லையே உனக்கு பன்னிக்குட்டி தெரியாது, ராத்திரில என்ன எரும மாடா தெரிய போகுது? எடுத்து உள்ளவை காலையில பார்த்துக்குவ. அரிச்சு போட்டா வேலைக்கு வேலையாகுது. அதை விட்டுப்புட்டு புடச்சி எடுத்து கல்லு குருணை தேடி எதுக்கு இந்த வேலை? ஒரு வேலைக்கு நூறு வேலை.
அப்புறம் ப கடிச்சுப்புட்டு கல் கல் பாத்தியா பாத்தியான்னு என்ன கத்துவீங்க.
பகல்ல பார்க்க வேண்டியதெல்லாம் ராத்திரியில பாரு, ராத்திரியில பண்ண வேண்டியதெல்லாம் பகல்ல பாரு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை நானு.
அப்பா.
என்னப்பா?
அப்பா அதான் சீமந்தத்துக்கு பத்திரிக்கை அடிக்க சொன்னீங்கல்ல, அதான்ப்பா பத்திரிக்கை வந்துருச்சு, பார்த்துட்டு சொல்லுங்க.
அப்படியா, வந்துருச்சா? பரவாயில்லையே, நல்லா இருக்கே.
ஏங்க இங்கே கொடுங்க, நான் பார்க்குறேன். ஆ நல்லா இருக்குங்க. ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
எத்தனை ரூபாப்பா பத்திரிக்கை கேட்டாங்க?
இதுக்காப்பா அஞ்சு ரூபா.
எத்தனை பத்திரிக்கை போட்ட?
என்னப்பா அதிகமாலாம் போடல, ஒரு நூறு பத்திரிக்கை நம்ம தான் போட்டேன்.
ஓ சரி சரி.
உங்க பக்கத்துல ஏதோ முப்பது பத்திரிக்கை வேணும்னு கேட்டாங்க, நம்ம பக்கத்துல ஒரு எழுபது பத்திரிக்கை தானே.
ஏண்டா உன் தங்கச்சி உன் தங்கச்சி வீட்டுக்கார் பேர் போட்டியா?
ஆ அதெல்லாம் போட்டிருக்கு.
சத்தமாக தான் சொல்லுங்க, காதில் விழுகட்டும்.
ம் போட்டிருக்கு. ஏன் பக்கத்துல தானே இருக்க, தெரியலையோ கேட்கலையோ?
எனக்கு கேட்குது. உங்க அம்மா தூரத்தில் இருக்காங்களா, அவங்களுக்கு கேட்காதுன்னு சொன்னேன்.
நாளைக்கு முதல்ல பத்திரிக்கையை கொண்டு போய் அங்க அம்மா வீட்டுல கொடுத்துருங்கம்மா. அதுக்கப்புறம் நம்ம இங்கெல்லாம் நாங்க கொடுத்துக்கிறோம். நீ போயிட்டு அங்க மகா வீட்டுல பத்திரிக்கை வச்சுட்டு வந்துரு, சரியா?
அப்பா நானாப்பா, நான் போலப்பா, நீங்க வேணா போயிட்டு வாங்களே.
ஏண்டா நீ சம்பாதிக்கிற காசுக்கு வளகாப்பு பண்ண முடியுமாடா? நான் ஏதோ இங்கிட்டு வேலை வெட்டிய பார்த்தேன்னா ஏதோ ஐநூறு ஆயிரம்னு சேர்த்து கிடைக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணி வளகாப்பு பெருசா பண்ணுவோன்ட்டு இருந்தா இப்பதான் போயிட்டு வான்னு சொல்லிவிட்டேன். கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத.
அங்க எனக்கு வீடெல்லாம் தெரியாதுப்பா. அதுவும் இல்லாம நான் போய் அங்கெல்லாம் நிக்க முடியாதுப்பா.
என்னடா நிற்க முடியாது? என்னதான் இருந்தாலும் அவ உன் கூட பிறந்தவ. ஆயிரம் தான் எனக்கு அவளுக்கும் சண்டை வம்புன்னு இருந்தாலும் நாளைக்கு நம்ம உனக்கு ஒரு கஷ்டம்னா அவ தான் வந்து நிற்பா. உனக்கு ஒரு கஷ்டம்னா உன் மச்சான் வந்து நிற்பான். இந்த அவளுக்கு என்ன அண்ணன் தம்பியா இருக்கு? ஒன்றும் இல்லை, அவன் தானே வந்து நிற்கணும். போய் அழைச்சிவிட்டு வா. அந்தரி சாக்கில் என்னை நோண்டலைன்னா என் மாமியாருக்கு தூக்கம் வராது.
ஓ,
என்ன அப்ப நீ நாளைக்கு போயிட்டு பையனோட போய் அழைச்சிட்டு வந்துடுறியா?
ஏங்க நான் எங்கெங்க அங்கே போகிறேன்? ஏற்கனவே அவள் அப்படியெல்லாம் பேசினா, நான் அங்கே போனால் மறுபடியும் ஏதாவது ஒன்று பேசுவா. எதுக்கு தேவையில்லாத வேலை? நல்லா இருக்க இடத்துல சாணியை கொண்டு முழுகுன மாதிரி நான் போய் நின்னேன்னா அதுக்கு வள வளன்னு கத்துவா. தேவையில்லாத பிரச்சனை தான்.
அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? நம்ம வீட்டு விசேஷம், நம்ம வீட்டு வாரிசு, நம்ம தான் போய் முன்ன நின்று கூப்பிடணும் வைக்கணும், புரிஞ்சுக்க சரியா? அவன் வீடு தெரியாது, அது தெரியாது, இது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
சரி என்னமோ சொல்கிறீங்க. ம் போயிட்டு தான் வாரனே.
உங்க அம்மா வாரேன்னு சொல்லிட்டாப்பா. மொத பத்திரிக்கை அவங்கள வச்சு அழைக்கணும். அதனால நீ போயிட்டு கூட்டிட்டு வந்துரு.
கூட்டிட்டு வரதா?
சப்பா போய் அழைச்சிட்டு வந்துருடா. அவங்க வந்துருவாங்க சரியா?
ம் சரிப்பா.
இதில் எங்கடா என் பேர் உங்கள் அப்பா பேர் உன் தங்கச்சி பேர்லாம் போட்டிருக்கு?
அந்த இடத்துல பொம்மை இருக்குல்லம்மா, அதுக்கு பக்கத்துல போட்டிருக்கு பாரு.
ஓ என்ன அது இங்கே எங்கடா இருக்கு?
உனக்கு என்ன படிக்கவா தெரியும்? படிக்க தெரியாது, அப்புறம் என்ன இது என்னதான் அது என்னதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? குடு இங்க.
ம் சரவணன், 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 உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், கேக்குதா இல்லையா?
ம் கேக்குது.
என்னாச்சு, டைம் ஆயிட்டுல, தூங்கலையா?
தூக்கம் வரல.
தூக்கம் வரலையா? ஏன்,
வரலன்னா வரல, ஏன் எதுக்குன்னா?
என்ன ஆச்சு சொல்லுங்க. என்னது இது? அங்கிட்ட வந்தா இங்கிட்டு திரும்பிக்கிறீங்க, இங்கிட்டு வந்தா அங்கிட்டு திரும்பிக்கிறீங்க. பார்க்க மாட்டீங்களோ? எங்க பார்க்க மாட்டீங்களா?
என்ன கயல் கம்முனு இரு.
அட, என்ன கோவம்?
ம் நான் ஏன் கோவமா இருக்கேன்னு உனக்கு தெரியலையோ?
ஓ, முதல்ல அங்க எல்லாருமே வந்து காமெடியா கலாய்ச்சிட்டோம்னா.
கலாய்க்கிறது பெருசு இல்ல, அந்த வீட்டு வேலைக்காரி முன்னாடி என்ன அசிங்கமா பேசுறியே, நாளை பின்ன அவ என்ன மதிப்பாளா?
என்ன அவ இவன்னு பேசிட்டு இருக்கீங்க? அவங்களும் மனுஷங்க தான், அதுவும் உங்களோட வயசுல மூத்தவங்க. என்ன இப்படி
நம்ம கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறவங்க, அவங்கள எப்படி கூப்பிட்டாதான் என்ன?
கை நீட்டி சம்பளம் வாங்குறாங்கன்றதுக்காக அவங்க ஒன்றும் நமக்கு அடிமைங்க கிடையாது வாடி போடின்னு சொல்றதுக்கு. அவங்களுக்கு வயசு இருக்கு, அவங்க நம்மளை விட வயசுல மூத்தவங்க. வயசுல மூத்தவங்களை எப்படி கூப்பிடணுமோ அந்த மாதிரி கூப்பிடணும். அப்படிதான் நமக்கு பின்னாடி உள்ளவங்க மரியாதை கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நம்மளே இவ்வளவு பேசணும்னா நமக்கு யார் மரியாதை கொடுப்பா?
இப்ப நாலு பேர் முன்னாடி என்னையே கேவலமா பேசி எல்லாரும் கை கொட்டி சிரிக்கிறீங்க.
அப்ப எனக்கு எப்படி அங்க மரியாதை இருக்குன்ற?
அது ஏதோ சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தானே. நீங்க ஒரு படிச்ச ஆளு, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா எடுத்துட்டு டேக் it ஈஸின்னு போவீங்களா? அதை விட்டுட்டு இப்படி சீரியஸா எடுத்துக்கிறீங்க.
இங்க பாரு கையில, எந்தெந்த விஷயத்துல சீரியஸா எடுத்துக்கணுமோ அந்தந்த விஷயத்துல நான் சீரியஸா தான் எடுத்துக்குவேன். சும்மா ஃபன்னு கின்னுல என்னால போக முடியாது.
சரி ஓகே, அதுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன், ஓகேவா?
ம்.
நீங்களும் போய் அவ்வளோ காசு கொடுத்துட்டு இவ்வளோ கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதனால ஏதோ தெரியாம பேசிட்டேன், ஓகேவா? இனிமே இந்த மாதிரி எதுவும் நடக்காது.
நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் மார்க்கெட்டு அது இதுன்னு போனதில்லை. என் வீட்டுல இருக்க வரைக்கும் என் அம்மா என்ன சொகுசா தான் பாத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்க வந்து அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்றீங்க. என்னால முடிஞ்சதை பண்ணாலும் அதுல குறை கண்டுபிடிச்சா எப்படி?
ஏங்க உங்களுக்கே எப்படி சொல்றீங்க? ஒரு பொண்ணு அவ வீட்டுல இருக்க வரைக்கும் சொகுசா அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பா. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு ஏத்த மாதிரி, உங்களுக்கு தெரிஞ்சது தெரியாததுன்னு, அவளுக்கு தெரிஞ்சது தெரியாததுன்னு எல்லாத்தையும் கத்துக்கிட்டு கொண்டு வந்து உங்களுக்கு சமைச்சு கொடுத்தா அதுல ஏகப்பட்ட குறை கண்டுபிடிக்கிறீங்க. அப்ப பொண்ணுங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? ஏதோ தெரியாம நடந்துருச்சு, விட்டுட்டு வேலையை பாப்பீங்களா? அதை விட்டுட்டு அதையே புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கீங்க. அது சரி, முதல்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க வித்யான்னு சொன்னீங்களே, அது யார் அந்த வித்யா?
ஆ ஆ, வித்யாவா? அஹ், நான் எங்க சொன்னேன் வித்யா? ஆ, யாரு
ஏங்க நான் என்ன பைத்தியமா? நீங்க தான் பேச்சு வாக்கையிலே கயலுன்றதுக்கு பதிலா வித்யான்னு சொன்னீங்க. யார் அந்த வித்யா?
அது? அ, நான் நான் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே.
நீங்க பேசும்போது கேட்டனே, அப்ப நான் என்ன பைத்தியமா? நீங்க சொன்னீங்கன்னு சொல்றேன், இல்லைன்னு சொல்றீங்க.
இங்க பாரு கையில, நான் வித்யான்னு சொல்லல கொத்தியான்னு சொல்லல. எனக்கு தெரிஞ்சது நீ மட்டும்தான். உன்னை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், உனக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும். உன் பேரை மட்டும்தான் நான் உச்சரிச்சுட்டே இருப்பேன். அஹ் இந்த மாதிரி பேரெல்லாம் நான் சொன்னது கூட கிடையாது. அப்படி யாரும் என் வாழ்க்கையில இல்லவும் இல்லை.
ஐயோ, இப்ப எதுக்கு சீரியஸா எடுத்துக்கிறீங்க? வித்யான்னு சொன்னீங்களே, யாருன்னு கேட்டேன், அவ்வளவுதான். ஏதோ பேச்சுவார்த்தையில வந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதையே இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறீங்க?
ஆத்தாடி ஆத்தா, என்ன வேலை பார்த்து விட்டுருக்கேன். ஏதோ தெரியாம வாய் தவறி வந்த ஒரு வார்த்தையவே இவ இப்படி புடிச்சுக்கிட்டாளே. இன்னும் வேற எந்த விஷயமாவது மாட்டுச்சு அவ்வளவுதான். என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டாலும் போட்டுருவா போல இருக்கு. ஐயோ, அந்த கருமம் பிடிச்ச பேரு வேற. அவளே என் வாழ்க்கையை விட்டு போனாலும் அந்த பேரு என் நாக்கை விட்டு போக மாட்டேங்குதே. கோகிலா, கோகிலா,
சப்பா, தூங்க போகிற நேரத்தில் தான் கூப்பிடுவீங்க. என்னங்க? என்ன
கோகிலா, ஆஹ், ஒரு முக்கியமான விஷயம். என்னைய தப்பா எடுத்துக்க மாட்டேல்ல?
தப்பாக இருந்துச்சுன்னா தப்பாக எடுத்துக்காம வேற எப்படி எடுத்துக்குவாங்க? என்னன்னு சொல்லுங்க.
இல்ல, இப்ப நம்ம கடை வச்சிருக்கோம்ல, அந்த ஓனருக்கு வேற மூணு மாசத்து வாடகை வேற கொடுக்கணும். அந்த ஆள் வேற கழுத்தை பிடிச்சி நெருக்கிறான், இன்னும் காசு கொடுக்கலன்னா கடையை காலி பண்ணுன்னு சொல்லி.
ஆ அவன் கடையில் என்ன வருமானம் என்ன அள்ளி கொட்டுதா கேட்டோன்னே கொடுக்கறதுக்கு? காசு வரும்போது கொடுக்குறேன்னு சொல்லுங்க அவன்.
அவன் காலி பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அப்பதான் காசு வந்தானே கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
பின்ன என்ன காசு வச்சிருக்கீங்களா எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு?
காசு இல்லத்தான்.
என்னமோ அப்படியே ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம்னு அள்ளி கொண்டு வந்து கொடுக்குறீங்க. என்னால் என்ன முடியாமல் பக்கத்து வீட்டுக்காரியை கூப்பிட்டு என்ன வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. கொண்டு வர்றது ஐம்பது ரூபாயும் அறுபது ரூபாயும், இதை வச்சுக்கிட்டு எப்படி வாடகை கட்டுறது?
அதுவும் இல்லாம நம்ம கடையும் வேற சந்துக்குள்ள இருக்கு. முதல்ல கூட நம்ம கடை ரோட்டு மேல இருந்துச்சு. இப்ப வந்து அங்கிட்டு இங்கிட்டு கடை கண்ணின்னு ஆகவும் நம்மளோட கடை இருக்கிற இடமே தெரியல. கொஞ்சம் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னா நிறைய காசு செலவாகும்.
செலவு பண்ணால் மட்டும் போட்டோ எடுக்கிறதுக்கு கூட்டம் கூட்டமாக வந்து கூட போகிறாங்க.
கூடுறதுக்கு இல்லடி, நல்லா லைட்டு செட்டிங் எல்லாம் போட்டோன்னு வச்சுக்கவே நாலு பேத்துக்கு தெரியும். அப்புறமும் கொஞ்சம் கடையும் விளம்பரத்துக்கு போர்டு அது இதுன்னு வாங்கி மாட்டினோம்னா எல்லாத்துக்கும் தெரியும். அதான் ஒரு ஐம்பதாயிரம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கவே எல்லாமே பார்த்துருவேன்.
ஐம்பதாயிரம் ஓவாக்கி எங்கே போகிறது?
சீட்டு காசு கூட வந்துச்சுல்ல, உன் நம்பிக்கிட்ட இருந்து வாங்கினதே கொடுத்து விட்டாச்சு. இந்த ஒரு லட்ச ரூபா இருக்கும்ல, அந்த ஒரு லட்சத்தை பத்திரமா தானே வச்சிருக்க, அதை கொண்டு வா. அதுல இருந்து இப்ப கடையை கொஞ்சம் பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அது அந்த அந்த காசு
என்னடி காசு கோசுன்னு இருக்க, எடுத்துட்டு வா. ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம் சொல்லி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அப்புறம் இந்த போர்டுக்கு தான் ஐயாயிரம் பத்தாயிரம் பக்கம் செலவாகும். ஒரு ஐம்பதாயிரத்தை இப்போதைக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட ஏதாவது ஒன்றும் பார்த்துக்கலாம். எடுத்துட்டு வா காசை. போர்டுக்கு வர சொல்லிட்டேன், நாளைக்கு காலையில கொண்டு வந்துருவானுங்க. இது ஓனர்கிட்டையும் சொல்லிட்டேன், நாளைக்கு காலையில காசு கொடுத்துருவேன்னு. போய் எடுத்துட்டு வா.
அது அது வந்து இங்கே செலவாயிருச்சு.
இது செலவாயிருச்சா?
ஆமாங்க செலவாயிருச்சு.
செலவாயிருச்சா? என்னடி பண்ணுன?
அது வந்துங்க அது வந்து நகை எடுத்தேன்.
நகை தானே எடுத்த, எப்படி ஒரு ரூபா போட்டா இந்த மூணு மாசம் நாலு மாசத்துல தான் ரேட்டு ஏறி இருக்குமே. எடுத்துட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடகு வச்சு கூட காசு மீட்டுக்கலாம்.
அடகு வைக்கிறீங்களா? நானே கஷ்டப்பட்டு வாங்கின நகையை அடகு வைக்கிறீங்களா? நீங்கள் அந்த கடையிலேருந்து பத்து ரூபா இருபது ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இருக்கிற நகையும் கொண்டு போய் அங்கே வச்சுப்புட்டு பின்னாடி அஞ்சுக்கும் பத்துக்கும் போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறதா?
ஏண்டி, ஒரு காலத்துல நமக்கு சோறு போட்ட தொழில்டி, இன்னைக்கு கஷ்ட நஷ்டத்துல இருக்கும்போது இதெல்லாம் போட்டு தானே சரி கட்ட முடியும்.
என்கிட்ட எல்லாம் காசு இல்லை, நகையும் இல்லை.
எவரு சும்மா விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காத, எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
என்கிட்ட இல்லைங்க. இல்லைன்னா இல்லைன்னா விடுங்களே.
ஏய் கோகிலா, கோகிலா, பாத்தியா? காசை கொண்டு வந்து கொடுத்தா பத்திரமா வச்சிருப்பான்னு பார்த்தா நகை எடுத்து வச்சிருக்காளே. சரி, தொழில் புருஷனுக்காக தானே கொடுக்குறோன்னு ஒரு கொஞ்சம் நெஞ்சமாவது மனசுல ஈரம் இருந்தா கொடுத்துருப்பா. இவளுக்கு காசு நகை இந்நேரத்துக்கு காசு கொண்டு வந்து கொடுத்தா வாங்கி வாங்கி உள்ள அடுக்கும்போது நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு கஷ்டத்துல இருக்கும்போது அந்த கடையை மேற்கொண்டு பெருசாக்கணும்னு கேட்டதுக்கு காசு கொடுக்க மாட்டேன் நான் சொல்லிட்டு போறேன். போ போ, உங்ககிட்ட இருந்து எப்படி அதை வசூலிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் அப்படி வசூலிச்சுக்கிறேன்.